பெஞ்சல் புயல் மற்றும் தொடர் மழையின் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள கடலூர் மாவட்டத்தின் ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரருக்கும் அரசு நிர்ணயித்த ரூபாய் இரண்டாயிரம் வழங்க வலியுறுத்தியும், கடலூர் மாவட்டத்தை இயற்கையின் பேரிடர் மாவட்டமாக அறிவிக்க வலியுறுத்தி தமிழக விவசாயிகள் மக்கள் கட்சி சார்பாக கோடங்குடியில் தமிழக விவசாயிகள் மக்கள் கட்சியின் தலைவர் தயா பேரின்பம் தலைமையிலும், நாவலூரில் முருகானந்தம் மாநில துணைச் செயலாளர் தலைமையிலும், சிறுமுலையில் பஞ்சமி நில மீட்பு மாநில துணைச் செயலாளர் பெரியசாமி தலைமையிலும், பெருமுலையில் ஒன்றிய தலைவர் ராமலிங்கம் தலைமையிலும் மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
தமிழகத்துல பெஞ்சல் புயலா பாத்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் மிகவும் பாதிப்புக்குள்ளானது. அப்ப கடலூர் மாவட்டம் எடுத்தா ஒரு மாவட்ட நிர்வாகத்துக்கா இருந்தாலும் சரி, இல்ல தமிழக அரசுக்கா இருந்தாலும் சரி, கடகோடியில் இருக்கிற அதாவது திட்டக்குடி தொகுதி கண்ணுக்கு தெரியறது இல்ல. அது பாதிப்புக்குள்ளானாலும் சரி, எந்த ஒரு இழப்பீடு வெயில் காலத்துல விவசாயிகள் பாதிக்கப்பட்டாலும் சரி, தொடர் மழையால விவசாயிகள் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டாலும், வெள்ளம் பொதுமக்களோட வீடுகளை சூழ்ந்தாலும் சரி, கடகோடியில் இருக்கிற திட்டக்குடி தொகுதி மாவட்ட நிர்வாகத்துக்கும் தமிழக அரசு தெரியறதே இல்லை. இப்ப தமிழக அரசு ஒரு ஜீவோ, அந்த பெஞ்சல் புயல போய் ஜீவோ வெளியிட்டு இருக்கு. வீடு இடிஞ்சா பத்தாயிரமோ, சுவர் இடிஞ்சு முற்றிலும் வீடு இடிஞ்சா பத்தாயிரமோ, சுவர் இடிஞ்சு விழுந்தா ஐயாயிரத்தி ஐநூறு ஆறாயிரம் அப்படிங்கிறாங்க. அதே தமிழக அரசு சொல்லியிருக்கு, வீடுகளை சூழ்ந்து ரெண்டு நாள் தண்ணி நின்னாவே அரசோட இழப்பீடு ரெண்டாயிரம் தருன்னு சொல்லி ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரருக்கும். இப்ப எங்களோட கோடங்குடி கிராமத்துல பாத்தீங்கன்னா அனைத்து பொதுமக்களோட வீடுகளுமே அந்த பெஞ்சல் புயல, அதாவது தொடர் கனமழையால பாத்தீங்கன்னா எல்லாரோட வீடுகளுமே தண்ணீர் புகுந்தது. தண்ணீர் வடிவே ரெண்டு மூணு நாள் ஆனது. அரசு சொல்லிருக்கு ரெண்டு நாள் தண்ணீர் ஒரு வீடை சூழ்ந்து இல்லாவே ரெண்டாயிரம் கொடுக்கலான்னு சொல்லிருக்கும் போது இது நாள் வரையும் அறிவிக்காம இருக்கு. அப்ப தமிழக அரசு இந்த கோடங்குடி பொதுமக்களுடைய கவனத்தை ஈர்க்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் தமிழக அரசு நான் எங்களுடைய கோரிக்கை தமிழக அரசு கேட்கணும் அடிப்படையில் ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடந்தது. கண்டன ஆர்ப்பாட்டம் இல்ல, கண்டன ஆர்ப்பாட்டமா இருந்தா இது வரையும் தமிழக அரசு இல்ல மாவட்ட நிர்வாகத்தை கண்டிச்சு எவ்வளவோ எங்களால பேசியிருக்க முடியும். இது அரசோட கவனத்தை ஈர்க்கணும், அதான் எங்களுடைய நோக்கமே. அதுக்காக தான் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். இங்க வந்திருக்க ஒவ்வொரு பொதுமக்களுக்குமே அந்த பெஞ்சல் புயலால பாதிக்கப்பட்டிருக்காங்க. எல்லாரோட வீடுகளுமே தண்ணீர் புகுந்தது. இந்த தண்ணீர் புகுந்தது வந்து இது அரசோட கையாளகத்தான் தான் சொல்லணும். ஏன்னு சொன்னா முறையான வாரிகள் தூர்வாரப்பட்டிருந்தாலோ வாய்க்கால்கள் சீரமைச்சிருந்தாலோ பொதுமக்களுடைய வீடுகள்ல தண்ணீர் புகுந்திருக்காது. அப்ப அது அரசு செய்யல. அப்ப அரசு தான் இந்த பொதுமக்களுக்கு முறையான இழப்பீடு கொடுக்கணும். அப்ப அத வலியுறுத்தி தான் இன்னைக்கு இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தும் அரசு. இப்ப நாங்க எக்ஸ்ட்ரா கேட்கல, பொதுமக்கள் நாங்க புதுசா ஒரு கோரிக்கை வைக்கல. அரசே ஒரு ஜீவோ போட்டிருக்கு. பெஞ்சல் புயலப்ப அரசே ஒரு விதிமுறை வச்சிருக்கு. ரெண்டு நாள் ஒரு வீடை சூழ்ந்து நின்னா நிவாரணம் இரண்டாயிரம் கொடுக்கணும்னு சொல்லி. ஆனா இதனால வரையும் தமிழக அரசு கொடுக்காம இருக்கு, கடலூர் மாவட்ட நிர்வாகம் கொடுக்காம இருந்திருக்கு. இந்த இதனாலதான் இந்த கவன ஈர்ப்பு நடத்துறோம். இப்ப கடலூர் மாவட்டத்துல பார்த்தீங்கன்னா கடலூர் பண்ருட்டி பக்கம் நிவாரணம் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப அங்க கொடுக்கறப்ப ஏன் இங்க கண்ணுக்கு தெரியலன்னு தெரியல. இங்க திட்டக்குடி தொகுதி இருக்காங்கிறது தெரியலையா, இல்ல கோடங்குடி கிராமம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரியாத. கடந்த அந்த பெஞ்சல் புயலப்ப பாத்தீங்கன்னா கோடங்குடி கிராமத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வார காலம் பொதுமக்கள் பள்ளியில தங்கியிருந்தாங்க. இது தமிழக அரசு தெரியும், காவல்துறை தெரியும், இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கு உளவுத்துறை அடிப்படையில். அப்ப யாருமே வந்து இதனால் வரையும் இந்த பொதுமக்களுக்கு இழப்பீடு சம்பந்தமா யாரும் ஒண்ணுமே சொல்லாம இருந்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த அடிப்படை தான் நீங்க கவனத்தை ஈர்த்திருக்கோம். தமிழக அரசு மாவட்ட நிர்வாகம் இனிமேலாவது இந்த பொதுமக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து, அதாவது எங்க கோடங்குடி கிராம பொதுமக்களுக்கு உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அந்த அரசு விதிமுறை விதிச்சுக்கல அந்த அடிப்படையில், அதாவது தண்ணி இந்த இரண்டு நாள் ஒரு வீட்டை சுற்றி தண்ணினாவே இரண்டாயிரம் இருக்கு. அந்த இரண்டாயிரத்தை எங்களுக்கு கொடுங்க, நாங்க அதிகமா கேட்கல. அந்த இரண்டாயிரத்தை எங்களுக்கு கொடுங்க, எங்க மக்கள் பாதிப்புக்குள்ளா இருக்காங்க. இதுதான் அந்த தமிழ் அரசு நாங்க வைக்கிற கோரிக்கை. இதை போர்க்கால அடிப்படை செய்யணும். இன்னைக்கு நாங்க கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். நாளைக்கு ஒரு வேறு மாதிரியான போராட்டம் நடைபெறும் என்பதை இதனால் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.